Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் எயித்தில் இருக்க பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அல்லது சொல்லும் பொருளும். நிரந்தரம் காலம் முழுமையும், வன்மொழி வளமிக்க மொழி, வைப்பு நிலப்பகுதி, இசை புகழ், சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், தொல்லை பழமை துன்பம், விசும்பு வானம், மரபு வழக்கம், மயக்கம் கலவை. ஏதாவது கலந்துட்டோம்னா என்ன ஆகும்? மயக்கம் வந்துடும், அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். திரிதல் மாறுபடுதல், இருதிணை உயர்திணை அஃறிணை, செய்யுள் பாட்டு, வழாமை தவறாமை, தழாஅல் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல், ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல், பயிலுதல் படித்தல், ஈரம் இரக்கம், நாணம் வெட்கம், நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம், புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், வள்ளைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல், முகில் மேகம், விண்ணம் சேதம் வீணாக்கிறாத சொல்கிறோம் இல்லையா, அப்படி நம்ம ஏதோ ஒன்றுனா வீணாக்கிறாத அப்படின்னா சேதம் பண்ணிடாத, கெடிகலங்கி மிக வருந்தி, வாகு சரியாக, அஞ்சு மணி வாக வந்துரு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் சரியாக, சம்பிரமுடன் முறையாக, காலன் யமன், சேகரம் கூட்டம் கூட்டம் சேர்ந்தாச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல பேச்சு வழக்கில் தான். மெத்த மிகவும், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல். இந்த கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. தீர்வன நீங்குபவை, திறத்தன தன்மை உடையன, உவசமம் அடங்கியிருத்தல், கூற்றவா பிரிவுகளாக, நிழல் இகழும் ஒளி பொருந்திய, பூனாய் பூனாய் அப்படின்னா அணிகலன்களை அணிந்தவளே, பேர்தற்கு அகற்றுவதற்கு, பிணி துன்பம், திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, ஓர்தல் நல் அறிவு, தெளிவு நற்காட்சி, பிறவார் பிறக்க மாட்டார், நித்தம் நித்தம் நாள்தோறும் வையம் உலகம் மட்டு அளவு பேணுவயேல் பாதுகாத்தால் சுண்ட நன்கு திட்டுமுட்டு தடுமாற்றம் களன் அணிகலன் முற்ற ஒளிர தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு பண் இசை இசைனா புகழ் அப்படி வச்சுக்கலாம். கனகச்சுனை பொன் வண்ண நீர்நிலை. மதவேழங்கள் மத யானைகள் முரலும் முழங்கும் பலவை முதிர்ந்த மூங்கில் அளந்தவர் வறியவர் கிளை உறவினர். செறாமை வெறுக்காமை பேதையார் அறிவற்றவர் நோன்றல் பொறுத்தல் மறாஅமை மறவாமை போற்றார் பகைவர் பொறை பொறுமை வாரி வருவாய் எஞ்சாமை குறைவின்றி. முட்டாது தட்டுப்பாடின்றி ஒட்டாது வாட்டமின்றி வைகுக தங்குக ஓதை ஓசை வெரீஇ அஞ்சி யாணர் புது வருவாய் மரளி காலன் வழிவர் நழுவி ஓடுவர். கரி யானை பிழம் மலைக்குகை தூறு புதர் மண்டுதல் நெருங்குதல் அருவர் தமிழர் இறைஞ்சினர் வணங்கினர் உடன்றன சினந்து எழுந்தன ஜீவன் உயிர் வையம் உலகம். சத்தியம் உண்மை பதம் சூளுரை சாரி சபதம் சபதம் சூளுரை ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி மோகித்து விரும்பி முழை மலைக்குகை நமன் யமன். நாணமே கூசாமல் சித்தம் உள்ளம். உய்மின் ஈடேறுங்கள் நம்பர் அடியார் ஈயில் வழங்கினாள் படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். பகராய் தருவாய் பராபரம் மேலான பொருள் ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு அறுத்தவருக்கு நீக்கியவர்க்கு.
நிறை மேன்மை, அழுக்காறு பொறாமை, பொறை பொறுமை, மதம் கொள்கை, பொச்சாப்பு சோர்வு, இகழ் பகை. யாரையாவது இகழ்ந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக பகை தான் வரும். மையல் விருப்பம், மன்னும் நிலை பெற்ற, ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல். Eighth old book. சுடர் ஒளி, ஆனந்தம் மகிழ்ச்சி. பராபரமே இறைவன் அல்லது மேலான பொருள். வினை செயல். காப்பு காவல், நீரவர் அறிவுடையார். இதெல்லாம் வந்து புதுசாக நம்ம கேள்விப்படுறோம். நீரவர் அப்படின்னா அறிவுடையார். கேண்மை நட்பு, பேதையார் அறிவிலார், நவில்தோறும். நவில்தோறும் அப்படின்னா கற்க கற்க, கற்க கற்க, பழக பழக. ஆப்ஷனில் எது இருக்கோ அதை பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. நயம் இன்பம், நகுதல் சிரித்தல், நட்டல் நட்பு கொள்ளுதல், இடித்தல் கடிந்துரைத்தல். கிழமை உரிமை, முகநக முகம் மலர, அகம் உள்ளம், ஆறு நல்வழி, உய்த்து செலுத்தி, அல்லல் துன்பம், உடுக்கை ஆடை, இடுக்கண் துன்பம். களைவது நீக்குவது, கொட்பின்றி வேறுபாடு இல்லாமல், ஊன்றும் தாங்கும், புனைதல் புகழ்தல், புல் கீழான, குளவி குழந்தை, பிணி நோய். கழறும் பேசும், மயரி மயக்கம், சலவர் வஞ்சகர், மன்னுயிர் நிலை பெற்றவர், குவை குவியல், மாறன் மன்மதன், வள்ளை நெல் குத்தும்போது பெண்களால் பாடப்படும் பாட்டு. அழகு கோழி ஆழி கடல், மது தேன், தியங்கி மயங்கி, சம்பு நாவல். வடி அம்பு அப்படின்னா வடிக்கப்பட்ட அன்பு.
மதியம் நிலவு, வாய்மை உண்மை, களையும் நீக்கும், துலங்குதல் விளங்குதல், சேய்மை தொலைவு, தவம் பெரும்பேறு, திடம் உறுதி, மெய்ஞானம் மெய்யறிவு, உபயம் சரி உபாயம் வழிவகை, நகை புன்னகை, முகை மொட்டு, மேனி உடல், தாது மகரந்தம், போது மலர், பொய்கை குளம், பூகம் கமூகம் பாக்கு மரம். இதெல்லாம் வந்து புதுசாக இருக்கு. நம்ம பழைய புக்கில் வந்து கொஞ்சம் நம்ம கேள்விப்படாததாக இருக்குது. திரள் வலிமை, மறவர் வீரர், வழக்கு நன்னெறி, ஆன்ற உயர்ந்த, நயன் நேர்மை, நன்றி உதவி, நகையுள்ளும் விளையாட்டாகவும், பாடறிவார் நெறியுடையார், மாய்வது அழிவது, அறம் வாளை கூர்மையாக்கும் கருவி, நண்பு நட்பு, நயமிள தீங்கு இனிமையற்ற, கடை இழிவு, நகல்வல்லர் சிறிது மகிழ்பவர், மாயிரு ஞாலம் பெரிய உலகம், திரிந்தற்று திரிந்தது போன்று, பசியாறாது பசித்துயர் நீங்காது, அயர்ந்த களைப்புற்ற, நீடிய தீராத, நாமம் பெயர், பகழி அம்பு, புயம் தோல். இந்த இல் வராது, இந்த தோல் தோல், களபம் சந்தனம், துழாய் அலங்கல் துளசி மாலை, ஊன் தசை கைமாறு பயன், மாசற்ற குற்றமற்ற, தேட்டையிட செல்வம் திரட்ட, மீட்சி மேன்மை, மாள நீங்க, மதி அறிவு, அமுத கிரகணம் குளிர்ச்சியான ஒளி, உதயம் கதிரவன், மதுரம் இனிமை, நறவம் தேன், சலதி கடல், புவனம் உலகம், மதலை குழந்தை. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.